சாய்ராம். நம்ம வாராகி சாயப்பா வந்து நம்ம ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு அருகில் உள்ளார். எல்லா பக்தர்களுக்கும் இங்கே வந்து அருள் பாலிக்கிறாரு. எல்லா பக்தர்களும் வந்து எல்லோரும் வேண்டிய வரம் கொடுப்பாங்க. எங்கள் வீட்டில் நான் எல்லாம் எத்தனையோ இது இழந்து இன்றைக்கி நான் இங்கே வந்த பிறகு எல்லாம் எனக்கு நல்லா இருக்குது. எல்லோரும் அதே மாதிரி ஆசீர்வாதமாக வந்து வாங்குங்க. நல்லபடியாக எல்லோருக்கும் நல்ல நிவர்த்தி ஆகும். சாய்பாபாவுக்கு கட்டட பணி நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லோரும் சேர்ந்து அவருக்கு காணிக்கை போடுங்க. சிமெண்ட் மூட்டை வாங்கி கொடுக்குறவங்களோ, செங்கல் வாங்கி கொடுக்குறவங்களோ, அன்னதானம் போடுறவங்களோ எல்லோரும் வந்து செய்யுங்க. வாராகிக்கு பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி நடக்குது. எல்லா பக்தர்களும் வந்து தேங்காயில் விளக்கு போடுங்க, கோரிக்கை வைங்க. நினச்ச எல்லாருக்கும் நடக்கும். எல்லோரும் நல்லாயிருக்கும், நம்மளும் நல்லாயிருப்போம். நம்ம தேடி எல்லா பக்தரும் நல்லா இருக்கணும்.
சரி.